வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அமளி துமளி ஏற்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் உரையாற்ற சென்றபோது அந்த இடத்திலே இருந்த சிங்கள எம்பிக்களும் அமைச்சர்களும் கூக்குரல் இட்டதையும் கடுந்தொனியில் சத்தமிட்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது எதற்காக அந்த சம்பவம் இடம்பெற்றது? அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் நாடாளுமன்றத்திலே என்ன விடயத்தை பேசுவதற்கு முற்பட்டார் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தன்னுடைய கருத்தை இவ்வாறு முன்வைக்கிறார்.
காலை 10:30 மணியளவில், 10:25 மணியளவில் ஒரு முக்கியமான விவாதம் ஒன்று எங்களுடைய பாராளுமன்றத்திலே நடந்தது. என்னென்றால் சிறப்புரிமை. இவர்கள் சில பேர் சொல்வார்கள் சிறப்புரிமை சம்பந்தமானது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிறப்புரிமை என்றால் என்ன என்று தெரியாமல் சில பேர் இவர் தன்னுடைய பிரச்சனை கதைக்கிறார், தன்னுடைய பிரச்சனை கதைக்கிறார் என்று சொல்லி ஒரு சில பேர் சொல்லுவார்கள். ஸோ அதை தெளிவாக உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோவை போடுகிறேன். ஏனென்றால் பாராளுமன்றத்திலே சில சில விடயங்கள் சில சில முறைகளோடு தான் நடக்கும். உதாரணமாக காலை 9:30க்கு ஆரம்பிக்கும் பாராளுமன்ற அமர்வு 10:30 வரைக்கும் கேள்வி பதிலுக்குரிய டைம், அதாவது வினாக்களுக்குரிய விடைகளுக்குரிய நேரம். சாதாரணமான ஒருவர் ஒரு அமைச்சரை பார்த்து ஒரு சில விடயங்களை எழுதி கொடுத்து முதலே அவர்கள் பதிலை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து சொல்லலாம். அதன் பிறகு முக்கியமாக அந்த பப்ளிக் பெட்டிஷன்ஸ் வாசிப்பார்கள். அது தவிர ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமாக விவாதிப்பார்கள். அப்படி ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் கடிதம் ஒன்றை கொடுத்திருந்தால் இன்றைய தினம் 12 மணிக்குள் நான் கொடுத்திருந்தால் நாளைய தினம் 9 மணிக்கு அவை வாசிக்கப்படும். ஆனால் 22ஆம் தேதி கொடுத்த கடிதத்தை அவர்கள் மிஸ் பண்ணி விட்டார்கள். 25ஆம் தேதி தான் வாசித்தார்கள். அது பிரச்சனை இல்லை. இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், வலம்புரி ஹோட்டலிலே அந்த ஒரு அடிபாடு நடந்தது உங்களுக்கு தெரியும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தும் என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி மிஸ் கௌசல்யா நரேந்திரனுடன் நாங்கள் இரவு சாப்பிட போயிருந்த நேரம் திட்டமிட்ட ரீதியிலே ஒன்றிரண்டு வெளிநாடுகளில் இயங்குகின்ற ஒன்றிரண்டு பேருடைய உந்துதலின் அடிப்படையில ஒரு இருவர் வந்து தாங்கள் குடித்து விட்டு வந்து என்னுடன் பிரச்சனைப்பட்டு பிரச்சனை ஒன்று நடந்தது உங்களுக்கு தெரியும். ஸோ அது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்திலே நான் டாக்டர் ராமநாதன் Archchuna, நான் இண்டிபெண்டன்ட் குரூப் 17 தலைவர். அன்றைய தினம் 10:25 மணி போல் நாங்கள் சாப்பிட போயிருந்த போது இவ்வாறு ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. ஆனால் நான் அங்கே செல்ஃப் டிஃபென்ஸ் ஒன்று அவர்கள் அடித்த பிறகுதான் திருப்பி அடித்தேன். ஆனால் போலீசார்கள் நான் வழக்கு பதிந்தும் போலீசார்கள் அவர்களுடைய வழக்கையும் அடித்ததாக பதிந்திருந்தார்கள். அதன் பிறகு நாங்கள் அந்த விடயத்தை வித்ட்ரோ பண்ணி கொண்டோம். ஆகவே இவ்வாறான விடயங்கள் தொடர்ந்தும் தொடர்ந்தும் நடப்பது வந்து மன கவலை அளிக்கிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பை தயவு செய்து சபாநாயகர் அவர்களே மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் 22ஆம் தேதி போன மாதம் இந்த மாதம் 22ஆம் தேதி நான் 21ஆம் தேதி கொடுத்த கடிதத்தை 22ஆம் தேதி இதை நீங்கள் ஆற்றுப்படுத்துங்கள் என்று சொல்லியிருந்து 3 நாள் மறந்து விட்டிருந்தார்கள். அதான் பாராளுமன்றத்திலே சில விடயங்களை நாங்கள் சொல்லணும், அவர்கள் மறந்து விட்டிருப்பார்கள். பின் நாங்கள் தான் போய் ஐயா உங்களுக்கு ஒரு கடிதம் கொண்டு வந்து நாங்கள் ஞாபகம் இருக்காண்டு போய் டேபிளாக கதைக்கணும். ஓ ஒரு கடிதம் ஒன்று கண்டு நாங்கள் சரி எடுத்து தருவார்கள். ஸோ அந்த விடயத்தை தான் நான் கதைத்த போது அவர் சொல்லியிருந்தார், உங்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை நடந்திருந்தால் அது சம்பந்தமாக நாங்கள் மேலதிகமான நடவடிக்கை எடுப்போம் என்று. அது தவிர இன்னும் 2 கடிதங்கள் கொடுத்திருக்கிறேன் ஆல்ரெடி, பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள் என்று சொல்லி.
தமிழ் அரசியல்வாதிகள் இன்று தன் மீது பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்ற நிலையில் சில ஊடகங்களும் தன் மீது அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற விதமாக செயற்பட்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தெரிவித்திருந்தார். அதே நேரத்திலே சிறப்புரிமை என்றால் என்ன, அந்த சிறப்புரிமை எதற்காக நாடாளுமன்றத்திலே கொண்டு வரப்படுகிறது, அதே நேரத்திலே இன்று தன்னுடைய அரசியல் பிரவேசம் என்பது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு எப்படியான பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது, அந்த பீதி ஏற்படுவதற்கான காரணம் என்ன, நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தமிழ் மக்கள் சார்ந்து அல்லது தமிழ் மக்களுடைய விடுதலை சார்ந்து அவர் எப்படியான தீர்மானங்களை எடுக்கப் போகிறார் அல்லது தமிழ் மக்களுக்கு அபிவிருத்தியிலே அவர் எதனை சாதிக்கப் போகிறார் என்பதை அவருடைய செயற்பாடுகள் நிச்சயமாக வெளிப்படுத்த வேண்டும் என்பது மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அல்லது தெரிவு செய்யப்பட்ட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் Archchuna என்ற பெயருக்கு அச்சப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை அவரே இந்த இடத்திலே உறுதிப்படுத்துகிறார்.
ஏனென்றால் இப்போது உங்களுக்கு தெரியும், என்னுடைய பாதுகாப்புன்றது எனக்கு வெளியிலிருந்து வரப்போவதில்லை. என் இனத்தில் இருக்கிற ஒரு சின்ன கோடாலி காம்புகளை என்னை கொலை செய்ய முற்படலாம். என்றால் அவர்களுக்கு தெரியும் அவர்களுடைய அரசியல் இப்போது நான் வந்ததால் சூனியமாகப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். சோ அந்த விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே இன்றைய தினம் கொடுத்திருந்தேன். மற்றபடி என்னுடைய பர்சனல் பிரச்சனைகளை கதைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தை பாவிக்கவில்லை. அறிவிலிகளாக பிக்காளித்தனமாக கதைக்காமல் விடயங்களை நான் கார் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன். விடயங்களை நேரப்பிடித்துக் கொண்டிருங்கள்.
தென்னிலங்கையைச் சேர்ந்த பெரும்பான்மையின கட்சிகள் கடந்த காலங்களிலே பல அட்டூழியங்களை செய்தார்கள், பல கொடுமைகள் செய்தார்கள், பல அநீதிகளை இழைத்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பொதுவாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருந்தாலும், ஆனால் அந்த கட்சிகள் எவ்வாறான சம்பவங்களை செய்தார்கள், அது கொழும்பில் மட்டுமல்ல வடகிழக்கு உட்பட பல இடங்களிலும் அப்படியான அநீதிகள் இழைக்கப்பட்டதாக இன்றைக்கு ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்த போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் இதனை சொல்வதற்கு முற்படுகிறார்.
அதன் போது உங்களுக்கு தெரியும், நான் முதல் கத்தியிருப்பேன்.
அது என்னென்றால், இன்று நேற்று ரோஹிணி என்று நினைக்கிறேன் அவர்களுடைய இன்னொரு பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கிறது பாராளுமன்றத்தில். என்னென்றால், ஒரு சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய அப்பா முந்தைய ஒரு காலத்தில் 80ஆம் ஆண்டு கொலைகளை செய்தார் என்று சொல்லி அதற்கு முதல் தினம் பாராளுமன்றத்திலே அரச கட்சியில் இருந்து, உங்களுக்கு தெரியும் அந்த காலத்திலே எங்களுடைய ரணில் அரசாங்கத்தின் காலமாக இருக்கட்டும், என்பிபியா இருக்கட்டும், கொலை செய்வது. அப்போது அவர்கள் அடிக்கிறார்கள், என்பிபி காரர் அடிக்கிறார்கள். இந்த சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அப்பா 6-8 பேர் பேனர் கட்ட போன நேரத்தில் அவர்களை பேனரோட வைத்து வெட்டியதாக அவர் சொல்கிறார் ஜேவிபியிலிருந்து. அதே நேரம் அந்த பேராதனை பல்கலைக்கழகம் உங்களுக்கு தெரியும், அங்கே அல்விஸ் போண்ட் ஒரு பொண்டு இருக்கிறது. அங்கே ஒரு பாடசாலை நான் நினைக்கிறேன் மாணவர்களுடைய 8 பேருடைய தலைகளை வெட்டி கொண்டு அங்கே வைத்தார்கள் அப்படி என்று சொல்லி அடிபாடு போய் கொண்டிருக்கிறது. அந்த சமயம் என்னுடைய முதல் அடிபாடு போய் கொண்டிருக்கும் போது சபாநாயகர் வந்து அந்த அடிபாட்டை நிப்பாட்டி எனக்கு டைமை தந்திருந்தார். டாக்டர் Archchuna நீங்க கதைங்க இப்படி நடத்துங்கள் என்று சொல்லி அப்போ சொன்னா, ஐயா என்னால நடத்த இயலாது, ஏனென்றா இங்க இன்னொரு ஆள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டத்துல ஒரு எம்பி எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் சொன்னா என்னன்னு கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. சோ அதை பாராளுமன்றா நீர் கதைக்கிறத கேளுங்க ஐயா, நீங்கள் இப்படித்தான் முதல் வினக்கம் செய்யற, நீங்கள் குறைஞ்சது அவ சொல்றதையாவது கேளுங்கன்னு சொல்லி நான் அவருக்கு கத்தினேன். ඔබතුමාට අයිතියක් තියෙනවා මේකේ අනිවාර්යෙන් අහන්න ඕනේ. அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எழும்பி ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்னு சொல்லும்போது கட்டாயம் எழும்பி கட்டாயம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை கேட்டுத்தான் ஆகணும். நாங்கள் சொல்ல இயலாது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லை, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லை என்று. அங்கே எழும்பி கேட்டுவிட்டு அவர் கதைப்பது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லை என்றால் சபாநாயகருக்கு உரிமை இருக்கிறது. அது நிலையியல் கட்டளை சட்டம் சொல்கிறது அந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லை என்பதை சுட்டி காட்டுவதற்கு. அது தவிர எழும்பும் போதெல்லாம் இருங்கள் என்று சொல்லலாம். நான் இதுவரைக்கும் எழும்பின நேரம் முழுக்க மைக்கை ஆஃப் பண்ணி இருக்கிறார்கள். இல்லை நீர் கதைக்கலாம், அது கதைக்கலாம். அதான் உண்மை. அது வரைக்கும் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் Archchuna.
இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்றார். என்னென்று சொல்லி சொன்னால், தன்னுடைய அருமை பெருமையா அல்லது உண்மைத்தன்மையை விளங்காத பல தமிழ் மக்கள் எங்கள் மத்தியிலே இருந்து கொண்டு இருப்பதாகவும், அதற்கு காரணம் இந்த போலியான பரப்புரை. அந்த பரப்புரைக்கு ஈடுபட்டவர்களாக இன்னும் சிலர் இருப்பது வேதனைக்குரிய விடயம் என்பதோடு, எதிர்காலத்திலே இந்த மக்கள் தன்னை தேடுபவர்களாக மாற்றப்படுவார்கள் என்கின்ற விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். எது எப்படியாக இருந்தாலும் ஒரு அரசியல்வாதி என்பவர் நேர்மையாகவும் உண்மையாகவும் விசுவாசமாகவும் தடைகளை
பொதுமக்களுக்காக கதைத்திருக்கும் நேரத்தில், கதைக்க தந்த நேரத்திலே என்னுடைய நேரத்தை எடுத்து நான் கதைக்கவில்லை, என்னுடைய பிரச்சனைகளை எடுத்து அங்கே கதைக்கவில்லை.
மற்றது நேற்றைய தினம் பெருமளவானாக்கள் எனக்கு வாழ்த்து தெரிவித்தும் கோல் பண்ணியும் எக்கச்சக்கமான கொமெண்ட்ஸ் பார்த்தேன். நன்றி. உண்மையான Archchunaவை தெரிந்து கொள்வதற்கு சற்று காலம் பிடிக்கும். காலம் பிடிக்கும் போது தமிழினம் என்னை
தாண்டி பயணிக்க வேண்டியதுதான் ஒரு உண்மையான அரசியல்வாதியினுடைய கடமையாகவும் இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.